Western Ghats Organic Foods. நாட்டு சர்க்கரை, இயற்கை உணவே மருந்து. வழங்குபவர் பாரம்பரிய வைத்தியர் டாக்டர் ராஜமாணிக்கம்.
இது இயற்கையிலே விளைஞ்ச கரும்பு. இதுக்கு வந்து உரம் வந்து ரசாயன உரமோ மருந்தோ களைக்கொல்லி அடிக்காதது. இது இயற்கையாக வந்து சாணம் போட்டு வளர்க்குறோம். அந்த சாணம் போட்டு வளர்த்த இந்த கரும்புலேருந்து எடுக்கிற நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தும் பொழுது உடம்புக்கு நல்லது. குழந்தைகளுக்கு வந்து இன்றைக்கி சாப்பிட்ற உணவுகளில் பருப்பில் வந்து போட்டு கொடுக்கலாம், சோளத்தில் போட்டு கொடுக்கலாம், மக்காச்சோளத்தில் போட்டு கொடுக்கலாம். இதில் எல்லாத்துலேயும் வந்து இந்த நாட்டு சர்க்கரையை போட்டு கொடுக்கலாம். இன்றைக்கி செய்கிற காப்பி, பால் எல்லாத்துலேயும் வந்து இந்த நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தினோம்னா நல்லது. இன்றைக்கி வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்தும் பொழுது நிறைய வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போயிடுது. ஆனால் நாட்டு சர்க்கரையை சாப்பிடும்போது அதிவேகமாக நல்ல அளவுக்கு மூளைக்கு நல்ல பலம் இருக்கும், நல்ல அறிவுத்திறனாக இருக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். அந்த குழந்தைங்கள் மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம். சர்க்கரை நோயாளி உள்ளவங்களும் சாப்பிட்லாம். நாட்டு சர்க்கரை சாப்பிடும்போது சர்க்கரை கண்டிப்பாக ஏறாது. எப்படி பனை வெல்லத்துக்கு ஏறலையோ அதே மாதிரி இதில் எந்த உரமும் போடாததால் கண்டிப்பாக சர்க்கரையினுடைய அளவு கூடாது. அதனால் நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தும் பொழுது உடம்பு வந்து நல்ல பலமாக இருக்கும், திடகாத்தியமாக இருக்கும், எலும்புகள் வந்து பலப்படும். இதில் வந்து சுண்ணாம்பு சத்து தன்னாலேயே இருக்கும் இந்த கரும்பில். அதனால் சுண்ணாம்பு சத்து இருக்கிறதால எலும்பு பலப்படக்கூடியது. அதனால் குழந்தைகளுடைய வளர்ச்சி கண்டிப்பாக குறையவே குறையாது. அந்த வளர்ச்சி கூடிக்கிட்டே போகுமே தவிர நல்ல ஆரோக்கியம் அதிகமாகும். இன்றைக்கி பொங்கல் வச்சாங்கன்னா அதில் கண்டிப்பாக நாட்டு சக்கரை போட்டு தான் ஆவாங்க. அந்த நாட்டு சக்கரை போட்டது தான் முதல் முதல்ல குழந்தைக்கு வந்து உணவாக கொடுப்பாங்க. எந்த உணவுன்னா பொங்கச்சோறை தான் கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுக்கறதுக்கு எல்லாத்துலேயுமே நாட்டு சர்க்கரையை பயன்படுத்துகிறோம். இந்த நாட்டு சர்க்கரையை பயன்படுத்த பயன்படுத்த ஆரோக்கியம் அதிகமாகும்.
Western Ghats Organic Foods. For contact, email organic100.in@gmail.com, website www.organic100.in, facebook.com by organic100.in.